admk பொதுச் செயலாளர் edappadi k palaniswami அவர்கள் சேலம் சின்னக்கடை வீதியில் admk வெற்றி வேட்பாளர் விக்னேஷுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். பொதுமக்கள் அன்பின் மிகுதியால் சால்வை அணிவித்தும் மாலை அணிவித்தும் admk பொதுச் செயலாளருக்கு வரவேற்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். admk பொதுச் செயலாளர் துண்டு பிரசுரங்களை வழங்கி சேலம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் விக்னேஷுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பில் அதிகாலையிலேயே ஈடுபட்டுள்ளார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
யாருக்கு உங்கள் ஓட்டு ஐயா, யாருக்கு உங்கள் ஓட்டு? யாருக்கு உங்கள் ஓட்டு அம்மா, யாருக்கு உங்கள் ஓட்டு? சீர்மிகு திட்டத்தால் மக்களை வாழ்வித்த admk அணிக்கா, நாட்டின் சீரை கெடுத்த திமுகவோடு சேர்ந்துள்ள கூட்டணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு ஐயா, யாருக்கு உங்கள் ஓட்டு? யாருக்கு உங்கள் ஓட்டு அம்மா, யாருக்கு உங்கள் ஓட்டு? மதுவை கொண்டு வந்து மக்கள் மதியை கெடுத்த கருணாநிதி திமுகவுக்கா? அந்த மதுவை ஒழித்திட போராட்டம் நடத்திடும் மக்களின் கூட்டணிக்கா? போதை மருந்து கும்பல் நிரம்பி வழிகின்ற திமுக கூட்டணிக்கா? அந்த போதை விஷங்களை ஒழிக்க குரல் தரும் எடப்பாடி யாரணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு ஐயா, யாருக்கு உங்கள் ஓட்டு? படித்த ஏழை பெண்கள் திருமணம் செய்திட தங்கம் கொடுத்தவர்க்கா? படித்த ஏழை பெண்கள் திருமணம் செய்திட தங்கம் கொடுத்தவர்க்கா? அந்த திருமண உதவியை இல்லாமல் ஆக்கிய திமுக கூட்டணிக்கா? அந்த திருமண உதவியை இல்லாமல் ஆக்கிய திமுக கூட்டணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு? இரட்டை இலைக்கே எங்கள் ஓட்டு. யாருக்கு உங்கள் ஓட்டு? இரட்டை இலைக்கே எங்கள் ஓட்டு. விவசாயி கடன்களை தள்ளுபடி செய்த அம்மாவின் கூட்டணிக்கா? அந்த விவசாய நலனுக்கு ஏதொன்றும் செய்யாத வெறும்பேச்சு ஸ்டாலினுக்கா? சொத்து வரி ஏற்றி மக்களை வாட்டும் திமுக கூட்டணிக்கா? நம்ம சொத்து வரியை இங்கு உயர்த்தாமல் செய்திட்ட எடப்பாடி யாரணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு ஐயா, யாருக்கு உங்கள் ஓட்டு? மின்சார உற்பத்தி மேம்பட செய்த நம் அம்மாவின் கூட்டணிக்கா? மின்சார உற்பத்தி மேம்பட செய்த நம் அம்மாவின் கூட்டணிக்கா? இல்லை மின்சார கட்டணத்தை மிக மிக உயர்த்திய திமுக கூட்டணிக்கா? இல்லை மின்சார கட்டணத்தை மிக மிக உயர்த்திய திமுக கூட்டணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு? இரட்டை இலைக்கே எங்கள் ஓட்டு. யாருக்கு உங்கள் ஓட்டு? இரட்டை இலைக்கே எங்கள் ஓட்டு. கிராமத்து மக்களுக்கு ஆடு மாடு தந்த இரட்டை இலை அணிக்கா? இல்லை சிறந்த இத்திட்டத்தை அடியோடி நிறுத்திய திமுக கூட்டணிக்கா? வேளாண் மண்டலமாய் டெல்டாவை அறிவித்த எடப்பாடியார் அணிக்கா? இல்லை வேளாண் மண்டலத்தில் தொழிற்சாலை அமைக்க வித்திட்ட திமுகவிற்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு? ஐயா யாருக்கு உங்கள் ஓட்டு? தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்து பெண் குலத்தை காப்பாற்றிய அணிக்கா? தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்து பெண் குலத்தை காப்பாற்றிய அணிக்கா? இல்லை இது போல நல்ல திட்டம் எதையும் கொண்டு வராத ஸ்டாலின் கூட்டணிக்கா? இல்லை இது போல நல்ல திட்டம் எதையும் கொண்டு வராத ஸ்டாலின் கூட்டணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு? ஐயா யாருக்கு உங்கள் ஓட்டு? யாருக்கு உங்கள் ஓட்டு? அம்மா யாருக்கு உங்கள் ஓட்டு? சீர்மிகு திட்டத்தால் மக்களை வாழ்வித்த அதிமுக அணிக்கா? நாட்டின் சீரை கெடுத்த திமுகவோடு சேர்ந்துள்ள கூட்டணிக்கா? யாருக்கு உங்கள் ஓட்டு? இரட்டை இலைக்கே எங்கள் ஓட்டு. யாருக்கு உங்கள் ஓட்டு? எடப்பாடியாரின் இரட்டை இலைக்கே எங்கள் ஓட்டு.
எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை, இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை, இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. இது எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை, எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை, எடப்பாடியாரின் இரட்டை இலை. எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை, இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. சத்துணவு திட்டம் தந்தது இந்த சின்னம் தான், தாலிக்கெல்லாம் தங்கம் தந்தது இந்த சின்னம் தான், மடிக்கணினி வழங்கியதும் இந்த சின்னம் தான். நம் மாணவர்கள் தேர்ச்சி பெற காரணம் இதுதான். விலையில்லா அரிசி தந்ததும் இந்த சின்னம் தான், விலையில்லா அரிசி தந்ததும் இந்த சின்னம் தான். இதை வெற்றி பெற வைப்பதெல்லாம் உங்கள் கையில்தான், இதை வெற்றி பெற வைப்பதெல்லாம் உங்கள் கையில்தான். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை, இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை, நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை.
மகளிர் காவல் நிலையம் தொடங்கிய சின்னம், பெண் மக்களுக்கு பெருமைகளை வழங்கிய சின்னம், ஸ்கூட்டி வாங்க பெண்களுக்கு உதவிய சின்னம். அதனால் இரட்டை இலை பெண்கள் நெஞ்சில் என்றைக்கும் இன்னும். அந்த உதவிகளை நிறுத்தியது திமுக சின்னம். அந்த உதவிகளை நிறுத்தியது திமுக சின்னம். அந்த திமுக கூட்டணியோ தோற்பது திண்ணம். அந்த திமுக கூட்டணியோ தோற்பது திண்ணம். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை, நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை. அம்மா பெயரில் உணவகத்தை அமைத்த இலை, அது அனைத்து தரப்பு மக்கள் பசியை தணித்த இலை. தவறாமல் பொங்கல் பரிசு தந்த இலை, அது எடப்பாடி அண்ணனுக்கு புகழ் சேர்த்த இலை. இதை எண்ணி பார்த்து இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கள். இதை எண்ணி பார்த்து இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கள். இதை எதிர்த்து நிற்கும் கூட்டணிக்கு வேட்டு போடுங்கள். இதை எதிர்த்து நிற்கும் கூட்டணிக்கு வேட்டு போடுங்கள். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. இது எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை, நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை. ஊழல் மிகு சின்னங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை உணர்ந்து கொள்ளுங்கள். ஊழல் மிகு சின்னங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை, நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை. எடப்பாடியாரின் இரட்டை இலை. எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை.
எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. இது எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை. எடப்பாடியாரின் இரட்டை இலை. எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. சத்துணவு திட்டம் தந்தது இந்த சின்னம் தான். தாலிக்கெல்லாம் தங்கம் தந்தது இந்த சின்னம் தான். மடிக்கணினி வழங்கியதும் இந்த சின்னம் தான். நம் மாணவர்கள் தேர்ச்சி பெற காரணம் இதுதான். விலையில்லா அரிசி தந்ததும் இந்த சின்னம் தான். விலையில்லா அரிசி தந்ததும் இந்த சின்னம் தான். இதை வெற்றி பெற வைப்பதெல்லாம் உங்கள் கையில்தான். இதை வெற்றி பெற வைப்பதெல்லாம் உங்கள் கையில்தான். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை. மகளிர் காவல் நிலையம் தொடங்கிய சின்னம். பெண் மக்களுக்கு பெருமைகளை வழங்கிய சின்னம். ஸ்கூட்டி வாங்க பெண்களுக்கு உதவிய சின்னம். அதனால் இரட்டை இலை பெண்கள் நெஞ்சில் என்றைக்கும் இன்னும். அந்த உதவிகளை நிறுத்தியது திமுக சின்னம். அந்த உதவிகளை நிறுத்தியது திமுக சின்னம். அந்த திமுக கூட்டணியோ தோற்பது திண்ணம். அந்த திமுக கூட்டணியோ தோற்பது திண்ணம். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை. இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை.
அம்மா பெயரில் உணவகத்தை அமைத்த இலை, அது அனைத்து தரப்பு மக்கள் பசியை தணித்த இலை. தவறாமல் பொங்கல் பரிசு தந்த இலை, அது எடப்பாடி அண்ணனுக்கு புகழ் சேர்த்த இலை. இதை எண்ணி பார்த்து இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கள். இதை எண்ணி பார்த்து இரட்டை இலைக்கு ஓட்டு போடுங்கள். இதை எதிர்த்து நிற்கும் கூட்டணிக்கு வேட்டு போடுங்கள். இதை எதிர்த்து நிற்கும் கூட்டணிக்கு வேட்டு போடுங்கள். எல்லோரும் விரும்பும் சின்னம் இரட்டை இலை, இது ஏழை மக்கள் வாழ்வை உயர்த்த உதித்த இலை. இது எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை, எம்ஜிஆரும் அம்மாவும் தந்த இலை. நம் எடப்பாடியாரின் இரட்டை இலை. ஊழல் மிகு சின்னங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை உணர்ந்து கொள்ளுங்கள். ஊழல் மிகு சின்னங்களை ஒதுக்கி தள்ளுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சின்னம் இரட்டை இலை உணர்ந்து கொள்ளுங்கள்.